பழனி அருகே கேரளாவிற்கு லாரியில் ரேஷன் அரிசி கடத்த முயன்ற இரண்டு பேர் கைது. ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோ ரேஷன் அரிசி மற்றும் லாரி பறிமுதல். திண்டுக்கல் குடிமைப்பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத்துறை டிஎஸ்பி செந்தில் இளந்திரையன் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் ஆய்வாளர் சுகுணா தலைமையில் சார்பு ஆய்வாளர் ராதா, காவலர்கள் காளிமுத்து, கணேசன், வேல்முருகன், தினேஷ் ஆகியோர் கொண்ட தனிப்படையினர் திண்டுக்கல் பழனி சத்திரப்பட்டி டோல்கேட் அருகே அத்தியாவசிய பொருட்கள் கடத்தல் மற்றும் பதுக்கல் சம்பந்தமாக தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அந்த வழியாக வந்த லாரியை நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் கேரளாவிற்கு ரேஷன் அரிசி கடத்தியது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் ரேஷன் அரிசி கடத்திய மதுரை ஐயர் பங்களா பகுதியை சேர்ந்த கணேஷ்குமார் வயது ஐம்பத்தி மூணு மற்றும் மதுரை மேலக்கல் பகுதியை சேர்ந்த மகேந்திரன் வயது முப்பத்தி ஒன்று ஆகிய இரண்டு பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோ ரேஷன் அரிசி மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய லாரி ஆகியவற்றை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய இரண்டு பேரை தீவிரமாக தேடி வருகின்றனர்.